ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் மரணங்கள் நடக்குது. என்ன மர்மம்னு பார்த்தீங்கன்னா 30, 40, 50 இந்த வயசுக்குள்ளே உள்ளவங்க தற்கொலை பண்ணாங்க, இல்லைன்னா தூக்கு போட்டு இருக்குது, ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, அப்படி தொடர்ந்து அந்த ஊருக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த ஊரில் உள்ள பெரியவங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்காங்க. நான் சொல்ல போகிற விஷயம் ஒரு உண்மை சம்பவம். இது என்னோட ஊரில் நடந்த சம்பவம், நான் வசிக்கக்கூடிய இடத்துல நடந்த சம்பவம், உண்மை சம்பவம் தான் பார்க்க போகிறோம். வாங்க விஷயத்துக்கு வருவோம். அப்போ அந்த ஊரில் உள்ள பெரியவங்க எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஜோசியம் பார்க்க போகிறாங்க, இல்லைன்னா பிரசனம் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. பார்க்க போகிற இடத்துல இந்த ஊருக்கு வந்து ஒரு சாபம் பற்றி இருக்குது. அப்போது இந்த இள வயசில் உள்ள மரணங்கள் ஒன்றெண்டு தொடர்ந்து வரும்போது அந்த இறந்த ஆன்மாக்கள் அந்த இடத்துல நின்றுட்டு பலவிதமான செயல்களையும் காட்டி அடுத்து இருக்கக்கூடியவங்களையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. நீங்கள் அந்த இடத்துல தெய்வ சக்தி குறைஞ்சிருக்கிறதுனால ஒரு பஜனை நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது எப்போ நடக்குன்னா 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவமாகுது. சுமார் 20 வருஷத்துக்கு முன்னால், 20 வருஷம் இருக்கும், 20 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது அந்த இடத்துல உள்ள ஊர் பெரியவங்கள்லாம் ஒன்று கூடி பஜனை நடத்த தீர்மானிக்காங்க. ஒவ்வொரு வீட்லையும், அதாவது வாரத்திற்கு ஒரு முறை ஒரு வீட்டில் பஜனை நடத்தணும். அப்போ பஜனை நடத்திட்டு இருக்க ஒரு 2 வருஷம் தொடர்ந்து இந்த பஜனை நடக்குது. அப்போ 2 வருஷம் தொடர்ந்து இந்த பஜனை நடக்கும்போது அந்த சம்பவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அந்த ஊருக்குள்ளே 2 இளைஞர்கள் முன்னெடுக்காங்க இந்த விஷயத்த. ஊர் பெரியவங்களும் ஒத்துழைக்காங்க. அந்த 2 இளைஞர்களும் எல்லா வீட்டுக்கும் போய் பஜனை பாடுறாங்க, எல்லாத்துக்கும் ஒத்துழைக்காங்க. திருப்பி காலப்போக்கில் என்னாச்சுன்னா அவங்களுக்குள்ளே ஒரு ஈகோ வந்துட்டு, அதாவது நீ எனக்கு வீட்டு பஜனை வரல, நான் உனக்கு வீட்டுக்கு பஜனை வரலன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஈகோவினால அந்த பஜனை அப்படியே ஸ்டாப் ஆகுது. அப்போ பஜனை ஸ்டாப் ஆகுது. மறுபடியும் 20 வருஷம் கழித்து திருப்பும் அதே மாதிரி சம்பவங்கள் தொடங்குது. இதே மாதிரியான சம்பவங்கள்னா ஒரு 30, 40, 50 வயசுக்குள்ள ஒரு மர்மமான முறையில், அதாவது ஒரு தற்கொலை பண்ணது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வயசாகி இல்லைன்னா ஒரு நோய் வந்து இறக்கியது வேறு. ஒரு இள வயதில் இருக்கும்போது கல்யாணம் ஆகி 2 குழந்தைகள் இருக்கும், அந்த மாதிரிப்பட்ட ஸ்டேஜ்லையும், இல்லைன்னா இளம் ஸ்டேஜாக இருக்கும். ஒரு விஷம் அருந்தியது, தூக்கு போட்டு சாகுது, இதெல்லாம் ஒரு துர்மரணம் தான் சொல்லலாம். அந்த துர்மரணம் வர்ற காரணம் என்னென்னா அங்கே தெய்வசக்தி இல்லாததான். அப்போ அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாம் கட்டி பாதுகாத்து வந்த அந்த சக்தி 20 வருஷமாக அந்த சக்தியை கொஞ்சம் ஓரளவு பிடிச்சி தந்தது. தற்போது உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே 3 மரணம் நடந்திருக்கு. 3மே இதே மாதிரி தான் இருக்குது. இந்த டாபிக் எடுத்து பேச ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க இந்த வீடியோ பதிவை. ஏன்னா இது என்னோட சொந்த ஊரில் நடந்த பதிவு, என்னோட அனுபவ பதிவு. அந்த பஜனை நடத்தினால நானும் ஒருத்தன், அந்த இளைஞர் சொன்னாலும் நானும் ஒருத்தன் தான். அதனால தான் அந்த போடக்குள்ள தகுதியோடு அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்போது இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 50 வீடு அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்குது. அப்போ அந்த 50 வீடு போக ஒரு 20 வீடு கிட்ட வேற ஒரு இந்துக்கள் வீடு இருக்குது. மொத்தம் 70-80 இந்துக்கள் வீடு இருக்குது. இந்த 80 இந்துக்கள் வீட்டில் அந்த ஊருக்குள்ளே எந்த கோவிலும் கிடையாது.
அப்போது ஒரு ஊர்கோவில் குடை விழா நடந்துகிட்ருக்கு. அப்போது நான் சொல்லக்கூடிய விஷயம் திரும்பவும் பழைய விஷயத்துக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் உள்ள விஷயமா சொல்ல போகிறேன், கேட்டுக்கங்க. ஒரு ஊர்கோவில்னா ஊர்கோவில் கிடையாது, ஒரு தனிப்பட்ட நபர் வந்து கோவில் கொடை நடத்தியார். அவருக்கு வீட்டில் உள்ள கோவில் ஊர் பிடிச்சி நடத்தியார். அப்போ அங்கே வரக்கூடிய சாமி வந்து சொல்லுது, இந்த ஊரில் இந்த சுற்றி வரணும், அதாவது கும்பம் எடுத்து சுற்றி வரணும், அதே மாதிரி மஞ்சள் தண்ணி எல்லா இடமும் போய் சாமி பங்கெடுக்கணும், இந்த வெளியில் போகணும்னு சொல்லுது. அதையும் அவங்க 2 வருஷம் தான் நடத்தியாங்க. 2 ரெண்டா 3 வருஷம் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் நடத்தவே இல்லை. திரும்ப அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட பக்கத்து ஊர் கீழே கோவில் குடவிழா நடக்கும்போது எப்போதுமே அந்த சாமி பார்த்தீங்கன்னா வெட்டி முறுக்கே நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாமி எதுக்காக வெட்டி முறுக்கின்னு எல்லாருக்கும் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கான ஒரு தெளிவு முதல்ல பாருங்க. எப்போதுமே சாமி வந்துட்டு அந்த நடு சந்தியில் அந்த நடு மூணு முக்கு மூணு ரோடு வார இடத்துல முறுக்கு எதுக்குன்னா, துர்மரணங்கள் நடந்துங்க ஆத்மாவும் பேய்களெல்லாம் நின்றுக்குவாங்க. அவங்களெல்லாம் பிடிச்சு நிறுத்தி ஆவாகிச்சு தான் அதை வெட்டி முறுக்கியது. அடுத்த குடவரை நான் வர்றதுக்குள்ளே இந்த ஊருக்குள்ளே நீ எந்த உயிரையும் எடுக்கக்கூடாது, நான் சொல்ல சொல்லுக்கு நீ கட்டுப்பட்டு நிற்கணும்னு அந்த பேச்சுக்கு தான் அந்த முறி. சில இடங்கள்ல முறி தப்பும், கூடுதல் முறி தப்பாது, சரியான முறியாக தான் இருக்கும். அப்போது அந்த முறிச்சு வச்சுட்டு அந்த சாமி சொல்லும், அந்த கட்டளை இடும். அந்த கட்டளைக்கு அடிபணிச்சு அந்த பேய் பூத பிரேத பிசாசுகள் அந்த ஊருக்கு அந்த தொந்தரவும் கொடுக்காது. இதுதான் அந்த வெட்டி முறிக்கைகளுக்கு தத்துவம். அப்போது இன்னும் விஷயத்து வருவோம். பக்கத்து ஊர்னா என்னோட கீழே உள்ள ஊரில் கொடை விழா நடக்கும்போது அந்த அம்மன் இசக்கியம்மன் வந்துட்டு மூத்தம்மன் இளையம்மன் சுடலமாட சாமி. அப்போ அந்த இசக்கியம்மன் வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு எல்கை இருக்கும். அந்த எல்கையை தாண்டி மேலே போகுது. அங்கே இருக்க சுடலை வந்துட்டு சொல்லாரு, மேலே போகாதே, மேலே போய் முறிக்காதேன்னு. அப்போ அந்த அம்மன் வந்து இந்த ஊர் மக்களையும் காப்பாற்றணும்னு சொல்லி மேலே ஏறி வராங்க. அப்போ சுடலை சொல்லிலையும் சுடலமாட சாமி சொல்லிலையும் விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுக்குள்ளே ஏதோ நெருங்கின சொந்தம் இருக்கு, நெருங்கின விஷயங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போது சுடலை தடுக்குது, நீ அங்கே போய் முறிக்காதேன்னு. அம்மா அதை கேட்காத தன்னோட எல்கையை தாண்டி ஒரு 2 எட்டு மேலே வச்சு தான் 2 வருஷமாக முடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்த பிறகும் இங்கே அசம்பாவிதங்கள் மீண்டும் தொடருது. அப்போது நான் சொல்லுது, ஒரு தெய்வ சக்தி அந்த இடத்துல நிலையாக நின்னாதான் இந்த மாதிரியான துர்மரணங்கள் கண்டிப்பாக நடக்காது. அப்போது இதில் 2 வழி இருக்குது. ஒன்று, இந்த கீழே ஊரில் திருவிழா நடக்கும்போது அந்த அம்மன் அந்த பரிவார தெய்வத்தைகள் எல்லாம் இங்கே வந்து இங்கே மேலே வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி தேங்காய் வெட்டி முறித்து இந்த ஊரை சுற்றி வந்தால் அது விலகலாம். இன்னொரு வழிமுறை இருக்குது. முன்னாடி இவங்க நடத்தின மாதிரி பஜனை, வீடுதோறும் பஜனை நடத்தினா, வீடுதோறும் பஜனைனா ஒரு வாரத்துக்கு ஒன்று நடத்தினாங்க. அடுத்து திருப்பி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன்று நடத்தினாங்க. பிறகு நடத்தவே இல்லை, முடிச்சு வச்சுருக்காங்க. அப்போது நான் சொல்ல வர டாபிக் என்னென்னா, இதே மாதிரி துர்மரணங்கள்னா தெய்வ சக்தி தாழ்ந்து நிற்கிற இடத்துல தான் இதே மாதிரி துர்மரணங்கள் அதிகமாகும். அப்போது நம்ம தெய்வத்தை வழிபடுவோம், அந்த இறைவன்ட்ட நம்ம வேண்டுவோம். இதே மாதிரி துர்மரணங்கள் நடக்கக்கூடாது. நம்ம ஊர் செழிப்பாக வாழணும் தான் நம்ம எல்லாரும் விரும்புவோம். அப்போது மீண்டும் அந்த இடத்துல ஒரு பஜனை தொடங்கியதோ இல்லைன்னா அந்த சாமிகள் அந்த இடத்துல அருள் வந்த சாமிகள் மேலே ஏறி வந்து அந்த இடத்துல உள்ள இடைஞ்சலை தீர்ப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.